டிசி வாங்க போகிறீங்க. டிசி வாங்க போகிறதுக்கு ஓயாமல் 3 நாள் அலைய வைக்கிறாங்க. பிரின்சிபல்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியுமே பிரின்சிபல் வந்து எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண கிடையாது. உங்கள் குழந்தைங்க எந்த மாதிரி ஸ்கூலில் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்கூலில் நடந்த ஒரு ஒஸ்டான எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேங்க. என்னோட பையன் பேர் கவிதர்ஷன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்தான். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இங்கே வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு ஸ்கூலில் போட்டிருந்தேங்க. அந்த ஸ்கூலில் வந்து பையன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்தான். எல்கேஜி யூகேஜி சூப்பராக படிச்சுட்டு இருந்தா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போட்டாச்சு. அந்த ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் சரியாக கொடுக்கறது கிடையாது. சரி, அது கூட ஏதோ அவங்க கொடுக்குறாங்க அவ்வளோதான் போலன்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. இந்த first midterm, second midterm, third midterm, quarterly, half yearly, annual இப்படி வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா கொஸ்டின் பேப்பர் எடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா, ஸ்டாஃப் எடுத்திருக்கிற கொஸ்டின் பேப்பரை ரிவிஷன் போட்டு ஃபுல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்றாங்க. அதை தான் இந்த குழந்தை எழுதி போய் படிச்சுது. அது ஒரு நாள் இவன் எழுதாமல் வந்துட்டான். அதை போய் நான் பக்கத்தில் அவன் ஸ்கூல் பக்கத்தில் அவன் ஃப்ரெண்டு கிட்ட நான் போய் கேட்குறேன், இந்த மாதிரி எழுதியிருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் காமிங்க, கவிதர்ஷன் இன்கம்ப்ளீட்டாக வந்திருக்கான்னு சொல்லி நான் கேட்டேங்க. அப்படி கேட்கும்போது அவங்க உள்ள ஸ்கூல் பக்கத்துலேயே தான் அந்த பொண்ணோட வீடு. அந்த மிஸ் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் சொல்லிட்டு வந்தேன், ஸ்கூல்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணேன், என் பையன் வந்து இந்த மாதிரி இன்கம்ப்ளீட்டாக வர்றான், அதை கூட ஏன் நீங்கள் எழுத வைக்கலன்னு நான் கேட்டு வந்தேன். இந்த பக்கத்து வீட்டில் காமிச்ச குழந்தைகிட்ட ஒரு மிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவிதர்ஷனோட பேரண்ட் யார் வந்து ரிவிஷன் எழுதி போட்டிருக்கு, எழுதலை, அவன் எழுதலைன்னு சொல்லி கேட்டால் நீங்கள் வந்து காமிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு மிஸ் வந்து இப்படி சொல்லுவாங்கங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இதாக சங்கடமாக இருக்குது. குழந்தைங்க வந்து மிஸ்ஸை பார்த்து தான் வளர்றாங்க, அவங்கள பார்த்து ஒவ்வொரு விஷயங்களும் கற்றுக்கிறாங்க. நம்ம வீட்டில் சொல்லித்தரது வேற, ஸ்கூலில் அவங்க கற்றுக்கிறது வேற. வீட்டில் இருக்கிறத விட ஸ்கூலில் தான் அதிக டைம் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலில் யார் என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து கற்றுக்குவாங்க. ஒரு மிஸ்ஸை பார்த்து அந்த குழந்தைங்க நிறைய அப்சர்வ் பண்ணும். அப்படி பண்ணக்கூடிய ஒரு குழந்தைகிட்ட அது இன்னொரு குழந்தை அந்த குழந்தைகிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அந்த இவன் 2-3 வாட்டி நான் ஹோம்ஒர்க் கேட்கும் போது இல்லை ஆண்டி பண்ணலை பண்ணலைன்னு அந்த பொண்ணும் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. ஒரு சாட்டர்டே ஈவினிங் நான் போய் கேட்குறேன், இந்த மாதிரி கவிதர்ஷன் வந்து எதுவுமே எழுதலை, ஃபுல் இன்கம்ப்ளீட்டாக இருக்குது, கொஞ்சம் காமிமா அப்படின்னு சொல்லி கேட்டேங்க. அப்படி கேட்டப்ப அந்த குழந்தை சொல்லுது, ஆன்ட்டி மிஸ் வந்து இந்த மாதிரி காமிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் காமிச்சு நீங்கள் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதையே நான் போய் பிரின்சிபல்கிட்ட சொல்லி கேட்டேங்க. பிரின்சிபல் கூப்பிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த மிஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த நாள் இருந்து கவிதர்ஷனை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த எக்ஸாம் நடக்கும்போது ரிவிஷன் எழுதி போடும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கவிதர்ஷனை வெளியே நிற்க வச்சிடுறது, ஏதோ நம்ம பேசிகிட்டு இருக்கா நீ எழுதாத, நோட்டை க்ளோஸ் பண்ணி வை அந்த மாதிரி சொல்லி உட்கார வச்சிடுறாங்க. ஏதாவது ஒரு ஸ்கூலில் ஒரு ஸ்டாஃப் இந்த மாதிரி பண்ணுவாங்களா? ப்ரைவேட் ஸ்கூலில் தான் போட்டிருக்கோம். எதுக்காக ப்ரைவேட் ஸ்கூலில் போடுறோம்? குழந்தைங்க பாதுகாப்பாக இருக்கணும், நல்லா படிக்கணும், நம்மளை விட நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கஷ்டப்பட்டு ஃபீஸை கட்டி நம்ம படிக்க வைக்கிறோம். சும்மா படிக்க கொடுக்கறதா இருந்தால் கூட சரி அவங்க சொல்கிறது நியாயம்னு சொல்லலாம். ஃபீஸை கட்டி படிக்க வைக்கிற இடத்துல ஒரு மிஸ் இப்படி சொன்னால் எப்படிங்க இதை ஏற்றுக்க முடியும்?
அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பையனை ஸ்கூல் சேஞ்ச் பண்ணிட்டேங்க. அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே பிடிக்கல. அந்த குழந்தைக்கு எதுவுமே ஒழுங்காக சொல்லித் தரதில்ல. நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதாவது எழுதி போட்டு மக்கப் பண்ணுற நிலைமை கொண்டு வந்துட்டாங்க. புரிஞ்சு படிச்சுட்டு இருந்த குழந்தைய மக்கப் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த குழந்தை எல்லாத்தையுமே மக்கப் பண்ணி தான் படிக்குது. இனி அதை திருப்பி நான் என்னோட கண்ட்ரோல் கொண்டு வர்றதுக்கு எப்படி இன்னொரு 6 மாதம் ஆகுங்க. இப்போ வேற ஏதாவது ஸ்கூலில் போட்டிருக்கோம். அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. அவங்க ஸ்டாஃப் வந்து பேரண்ட்ஸ் நடத்துகிற விதம், பிரின்ஸிபல் வந்து பேரண்ட்டை நடத்துகிற விதம், அது எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ ஸ்கூல் போய் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மந்த் ஆச்சு. கவிதர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 மந்த்தில் நல்லா படிக்கிறாரு. பழைய பிக்கப் லைனுக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போ இந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலோட ஜென்ரல் ரூல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா ஸ்கூல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு சாக்லேட் அதெல்லாம் கொடுத்து விடுவாங்க. இந்த ஸ்கூலில் வந்து அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஸ்கூல் டைமிங்லேருந்து முடியிற டைமிங்க்கு நடுவில் போய் நம்ம ஒரு அவங்களோட கிளாஸ் மிஸ்ஸை பற்றி நம்ம பேசவே முடியாதுங்க. எதுனாலும் நம்ம பிரின்ஸிபல்கிட்ட தான் பேசணுங்க. இந்த ரூல்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. யூனிஃபார்ம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக போட்டு வரணும். அது எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் பை இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருக்காங்க. தம்பிக்கு லாஸ்ட் இயர் ஸ்கூல் போனப்போ ஐடி கார்டு கொடுத்துருந்தாங்க. ஐடி கார்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா பேர் சிவராஜ், அதில் வேற ஒரு நேமை போட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த ஐடி கார்டை நாங்கள் சேஞ்ச் பண்ணி தரேன்னு வாங்கினாங்க. அந்த இயர் முடியிற வரைக்குமே இந்த பையனுக்கு ஐடி கார்டை தரலைங்க. அப்புறம் இந்த சிலம்பம் கற்று தரேன்னு சொல்லிட்டு ஃபீஸ் வாங்கினாங்க. சிலம்பமுக்கு குச்சி கொடுத்துருக்காங்க. என்ன குச்சினா, எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டு சைடு ஏதாவது கொடி ஏதாவது போட்டோம் அப்படின்னா அந்த மூங்கு குச்சி சன்னமாக இருக்கும் பாருங்க, அதை வச்சு வேலி கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த குச்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபீஸ் 500 ரூபா. என்ன ஸ்கூல் நடத்துகிறாங்க, ஏன் இவ்வளோ இதாக இருக்காங்கன்னு தெரியல. அந்த பிரின்ஸிபல்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியுமே பிரின்ஸிபல் வந்து எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண கிடையாது. கேட்டால் நாங்கள் வேறு மிஸ்ஸை மாற்றுறோம், நீங்கள் இங்கேயே செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க வைங்கன்னாங்க. நாங்கள் ஸ்கூல், எனக்கு அந்த ஸ்கூல் பிடிக்காதனால நான் டிசியை வாங்கிட்டு வந்து இப்போ வேறு ஸ்கூலில் சேர்த்திருக்கிறேங்க. அந்த ஸ்கூல்லையுமே தம்பி இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் போக வேண்டியது, நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் போட்டிருக்கேன். இதுக்கு ரீசன் யாருன்னா நான் அந்த ஸ்கூல் முதல்ல படித்த ஸ்கூலில் தான் சொல்லுவேன். யாராவது இந்த ஏரியாவில் இருந்தீங்க, சுந்தராபுரம் ஏரியாவில் இருந்தீங்க அப்படின்னா யாருமே அந்த ஸ்கூலில் போடாதீங்க. நல்லா விசாரித்து ஒரு நல்ல ஸ்கூலில் போடுங்க. இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஸ்கூலும் மாற்றி அட்மிஷனும் வாங்கியாச்சுங்க. டிசி வாங்க போகிறீங்க. டிசி வாங்க போகிறதுக்கு ஓயாமல் 3 நாள் அலைய வைக்கிறாங்க. 3 நாள் அலைய வச்சு 3வது நாள் வந்து கொடுக்குறாங்க. ஒரு பேப்பரில் அந்த இஎம்ஐ நம்பர் மட்டும் எழுதி கொடுக்குறாங்க. அதை கொண்டு போய் கொடுங்க, அதுதான் டிசின்றாங்க. அதை நான் போன ஃபஸ்ட் நாளே கொடுத்துருக்கலாம் இல்லைங்க. ஏன் அப்படின்னா அந்த குழந்தை மேலே, அந்த குழந்தைய வந்து நீங்கள் பார்த்துக்கல, என் குழந்தைய நீங்கள் பார்த்துக்கல, என் குழந்தைக்கு ஒழுங்கா சொல்லித்தரல அப்படின்னு நான் கம்ப்ளைண்ட் பண்ணனால என்னை 3 நாள் அலைய வச்சு டிசி கொடுக்குறாங்க. இந்த காலத்தில் இந்த மாதிரி ஸ்கூல் இருக்குமா அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலை பார்த்து தெரிஞ்சுக்கணும். யாருமே அந்த ஸ்கூலில் போடாதீங்க.